நான் எந்த ஒரு முனைப்பும் எடுக்க மாட்டேன், நான் என்னை திருத்திக்க மாட்டேன், நான் என்னை போட்டு வருத்திக்க மாட்டேன், எனக்கு நோகாம நோம்பு கும்பிட்றதுக்கு வழி சொல்லிருப்பாங்க.
ம்.
அதற்கு தான் jathagam, அதுதான் பரிகாரம். அதற்கெல்லாம் நம்ம பரிகாரம் சொல்றதுக்கு நம்ம வந்து ஃப்ராடு கிடையாது. குரு பயிற்சி பலனையும் சனி பயிற்சி பலனையும் இந்த ராசி கோடீஸ்வரராக போகிறீர்கள், இவர்களுக்கு ஜாக்பாட் அடிக்க போகிறதுன்னு சொல்லிட்டு ஊருக்குள்ள ஏமாத்திட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட போய் கேளுங்க, தாராளமா கே அவங்ககிட்ட அந்த கேள்வியை போய் கேளுங்க. அஞ்சாயிரமோ பத்தாயிரமோ அவங்க எவ்வளவு ஃபீஸ் சார்ஜ் பண்ணாலும் கொடுத்து ஏமாந்துக்கோங்க.
இப்போ வந்து டிஎன்ஏ முறைப்படி நீங்க வந்து ப்ரெடிக்ஷன்ஸ்ன்னு ஒண்ணு கிடையாது ஜாதகத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் ஜாதகத்தை கொடுத்தா ப்ரெடிக்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. அது படிப்போ, கல்யாணமோ, குழந்தை பிறப்போ, அதற்கு நிறைய பரிகாரங்களும் சொல்றாங்க.
சரி,
இதற்கு உங்களுடைய பதில்கள் என்ன?
என்னுடைய கடந்த காலத்தை பத்தி எல்லாத்தையும் அவர்கிட்ட நான் ஒப்பிச்சிட்டேன். இப்போ என்னுடைய எதிர்காலத்தை கேட்கும் பொழுது என்னோட கடந்த காலத்தினுடைய இம்பாக்டை வச்சு அவரால் இப்படி அப்படின்னு பில்டப் பண்ணிட முடியுமே.
ம்.
ப்ரெடிக்ஷன்றது உண்மைன்னா நீங்களே சொல்லணும்ல கடந்த காலத்தை. ஜோ ஜோதிடத்துல இது மட்டும்தான் முடியும், இதெல்லாம் ஜாதகத்துல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பல வருடமாக நம்ம யூடியூப்ல பேசிட்டு இருக்கோம். இதெல்லாம் யாருக்காக பேசுறோம்? மக்களுக்கு ஒரு புரிதல் வரணும், ஒரு விழிப்புணர்வு.
விழிப்புணர்ச்சி வரணும்.
ஆனா நம்ம யாருக்காக விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு நினைக்கிறோமோ அவங்களே நம்மளை குற்றவாளியா பார்த்தா
நோய்களெல்லாம் ஜாதகத்தின் மூலமா வந்து சரி பண்ணி தரோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்களே சார். இந்த டிஎன்ஏ மூலமா வரக்கூடிய மரபணு ப்ராப்ளம்ஸ்னு உதாரணத்துக்கு கேன்சரோ, டயபெட்டிக்கோ, இல்லாட்டி வேற தீர்க்க முடியாத பிரச்சனைகளை கூட
நோ நோயை வந்து யார் சரி பண்ணுவாங்க?
ப்ரெடிக்ஷன்ஸ்ன்னு ஒண்ணு கிடையாது ஜாதகத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் ஜாதகத்தை கொடுத்தா ப்ரெடிக்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. அது படிப்போ, கல்யாணமோ, குழந்தை பிறப்போ, அதற்கு நிறைய பரிகாரங்களும் சொல்றாங்க.
சரி,
இதற்கு உங்களுடைய பதில்கள் என்ன?
இது ஒரு ஆணுடைய jathagam. ஆனா அவரை பத்தின எந்த தகவலையும் நான் சொல்ல மாட்டேன். அவர் வந்து பணக்காரரா, அவர் விஐபியா இல்ல விவிஐபியா, பிறப்புல இருந்து இப்ப வரைக்கும் அவருடைய தலையெழுத்தை படிக்க வேண்டும். படிக்க ஒரு ஜோதிடர் தயாரா? தலையெழுத்துன்னு ஒன்னே கிடையாதுன்னு நம்மளுடைய ஃபார்முலா, நம்ம சிலபஸ் அதை தான் வழிமொழியுது. விஷால் சார் வந்து பொய் சொல்றாரு, அவர் ஜோதிடத்தை மடை மாற்றுகின்றார், அவர் வந்து ஜோதிடத்துக்கு எதிராக பேசுறாரு, ப்ரெடிக்ஷன்லாம் இருக்குது, அதெல்லாம் காலக்கணிதம்லாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல இந்த ஜாதகத்துக்கு திருமண பிராப்தம் இருக்கா அப்படின்னு அப்படின்னு நான் கேட்பேன். கே கேட்டா உடனே ஒரு பதில் வரும். என்ன பதில் வரும்னா, ஒன்னு இவர்களுக்கு திருமணம் ஆகாது, இல்லை என்றால் ஆகி விவாகரத்து ஆகிவிடும். என்ன பதில் இது? என்ன நீங்க எதிர்க்கணும், என் கூட விவாதம் பண்ணணும்னா அதுக்கு ரெண்டே ரெண்டு கோணம் தான். ஒண்ணு, நான் தப்புன்னு நிரூபிக்கணும், இல்லை என்றால் நீங்க சரின்னு நிரூபிக்கணும். உங்களால நான் தப்புன்னு நிரூபிக்க முடியல, அப்ப நீங்க சரின்னாவது நிரூபிக்கணும்ல.
பார்த்துட்டு இருக்கிற ஜோதிடர்களுக்கும் இது ஒரு சவாலான எபிசோடா தான் இருக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம்.
ஆமா,
ஜோதிடர்கள் யார் யார் பார்த்துட்டு இருக்கீங்களோ, திரு dna Vishal அவர்கள் என்ன சொல்லியிருக்காரோ அதை போய் அப்படின்னு நிரூபிக்கணும் அப்படின்னா நீங்க வரலாம். இதை வந்து ஒரு லைவ் ஈவெண்டா கூட நாங்க வந்து நேயர்களுக்காக போடுறதுக்காக ரெடியா இருக்கோம்.
லைவ் டிபேட்டா நான் என்ன பண்ணிடுறேன்னா நான் எழுதி கொடுத்துட்றேன். அவங்க அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு என்ன வேணா சொல்லட்டும், ஓகேங்களா? சொல்லி அதுல ஏதாச்சும் ஒன்னாவது பொருந்தணும்ல.
கண்டிப்பாக.
பொருந்திருச்சு அப்படின்னா இனிமே ப்ரெடிக்ஷன் போயிடணும். நான் நான் எங்கேயும் நான் ஏன்னா ப்ரூவ் ஆயிடுச்சு, லைவ்ல ப்ரூவ் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் என்னால் பேசவே முடியாது.
இப்ப நிறைய பேர் இந்த கவர்மெண்ட் ஜாப் வேணும், அரசாங்க வேலை வேணும், கடைசி காலத்துல பென்ஷன் கிடைக்கும், அதுதான் வந்து வாழ்க்கையை ஓட்டுறதுக்கு சிறந்ததுன்னு கஷ்டப்பட்டு பல வருஷமா எக்ஸாம் எழுதுவாங்க, அப்ளை பண்ணிட்டே இருப்பாங்க.
ம்
ஓயாம அவங்களுக்கு நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கூட ஆயிடும். ஸோ இந்த மாதிரி கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏதாவது ஒரு காம்பினேஷன் இருக்கா?
ஓகே,
இந்த காம்பினேஷன் இருந்தாதான் அவங்க ட்ரை பண்ணாலே அது வந்து நடக்கும் அப்படின்னு.
இல்லைம்மா, அதை பற்றி நான் ஏற்கனவே பல யூடியூப் இன்டர்வியூவில் நான் பேசியிருக்கேன்.
ம்.
ஆனால் பேசும்பொழுது கூட ஒவ்வொரு தடவையும் இதை பற்றி நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு விளக்கம் சொன்னோம் அப்படின்னா அதை சார்ந்து ஒரு தெளிவு மக்களுக்கு வரது கிடையாது.
ம்.
அதுக்கு பதிலாக தனக்கு அது கிடைச்சிருமா கிடைச்சிருமா கிடைச்சிருமான்னு தான் திரும்ப திரும்ப என்கிட்ட வந்து கேள்விகள் ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டே இருக்கு.
ம்.
இப்போ நம்ம நம்ம நாட்டு மக்களுடைய ஜனத்தொகை நூற்றி நாற்பது கோடி, ஓகேங்களா? அதில் எத்தனை அதிகபட்சம் எத்தனை பேரால அரசாங்க உத்தியோகத்துக்குள்ளே போக முடியும்? பணியிடங்கள் எத்தனை இருக்கு முதல்ல? சரி, இன்னைக்கு அரசாங்க பணியிடத்துல இருக்காங்கல்ல, எத்தனை லட்சம் பேர் இருப்பாங்க? சும்மா ரவுண்டா ஒரு ஃபிகர் சொல்லுங்க பார்ப்போம்.
ஒரு மேபி ஒரு முப்பது, இருபது முப்பது லட்சம்.
முப்பது லட்சம், ஒரு கோடினே வச்சுக்கங்க. நான் கிராண்டா அப்படியே தாராளமாக சொல்றேன். ஒட்டுமொத்த இந்தியாவில் ஒரு ஒரு கோடி பேர் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்காங்க அப்படின்னு வச்சுப்போம், இல்லை ஒரு ஒன்றரை கோடி பேர் இருக்காங்க அப்படின்னு வச்சுப்போமே. ஆனால் இந்த நூற்றி நாற்பது கோடியோட கம்பேர் பண்ணீங்கன்னா அது ஒரு சதவீதம்.
ஆமா,
அப்போ அந்த துறையில் இல்லாதவங்க பல பேருக்கு அந்த காம்பினேஷன் இருக்கும்ல.
கண்டிப்பா இருக்கும்.
ஆ நீங்க அம் ஐம்பது பேர் தான் ஒரு பஸ்ல உட்கார முடியும், அஞ்சு லட்சம் பேர் நிற்கிறீங்க கியூல.
அதுதான் சந்தேகம். நீங்க சொல்லி அந்த காம்பினேஷன் இருந்தா
அதுவே நியாயமே இல்லாத ஒரு கியூ.
ஓகே
அதுக்குள்ள துருத்தி என்னால நுழைய முடியுமா சார் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? முதல்ல அந்த கேள்வியே நியாயமற்றது, ஓகேங்களா?
ஓகே
சில காம்பினேஷன்ஸ் நான் சொல்லியிருக்கேன். எப்படி சொல்லியிருக்கேன்னா, இந்த காம்பினேஷன் உங்களுக்கு இருக்கு, அரசாங்க உத்தியோகத்துக்கான எக்ஸாம் நீங்க எழுதுவதாக இருந்தா ஒரு அட்டம்ப்ட் கொடுக்கலாம் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நிறைய ப்ரோக்ராம்ல சொல்லியிருக்கேன்.
ஓகே
தெளிவாக சொல்லுவேன், ஒரு அட்டம்ப்ட் கொடுக்கலாம், சும்மா வருஷம் வருஷம் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க வேண்டாம், இந்த காம்பினேஷன் இருக்கிறவங்க மட்டும் வேணா ஒரு அட்டம்ப்ட் கொடுக்கலாம் அப்படின்ட்டு. இவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, ஏற்கனவே ரெண்டு அட்டம் மூணு அட்டம் கொடுத்துருப்பாங்க.
அப்படின்னு
கொடுத்துட்டு அவங்களுக்கு ஜெயிச்சிருக்க மாட்டாங்க. ஃபோன் பண்ணி என்கிட்ட வந்துட்டு, நான் ஏற்கனவே ரெண்டு அட்டம் மூணு அட்டம் கொடுத்தேன் சார், இப்போ நான் ஜெயிப்பேனான்னு என் ஜாதகத்தில் போட்டிருக்கான்னு பார்த்து சொல்லுங்கம்பாங்க.
ம் கொடுத்துட்டேன்.
அப்போ அதுக்கு பேர் என்ன? நம்ம இங்கே என்ன பேசுகிறோம்? ப்ரெடிக்ஷன் ஒன்று ஜோதிடத்தில் கிடையாது, தலையெழுத்து என்று ஒன்று ஜோதிடத்தில் கிடையாதுன்னு பேசிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் சரி, இப்போ நீங்க அரசாங்க உத்தியோகம்னு கேட்டதுனால நான் அதை ஒட்டியே ஒரு ஃபார்முலா இன்னொரு ஃபார்முலா நான் சொல்றேன். இப்போ அந்த அரசாங்க உத்தியோகத்துக்குன்னு ஒரு காம்பினேஷன் இருக்குல்ல, அதே காம்பினேஷன் தான் ஒரு ஆட்டோ டிரைவருக்கு இருக்கும்.
ம்.
அதே காம்பினேஷன் தான் டிரைவிங் ஃபீல்டில் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அதே காம்பினேஷன் தான்.
நிறைய பேர் பிசினஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, அதே காம்பினேஷன் இருக்கும்.
டிரான்ஸ்போர்ட் வச்சு நடத்திட்டு இருக்காங்கல்ல, டூ டூ டூர்ஸ் அண்ட் travels, இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், லாரி பிஸ்னஸ், ஜென்ரலாக டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் பிஸ்னஸ், இல்லை அவங்களே வண்டி எடுத்து ஓட்டிட்டு இருப்பாங்க, அவங்களே கேப் டிரைவராக இருப்பாங்க.
கவர்மெண்ட்டுக்கும். ஆமா. ம்.
அவங்க எல்லார் ஜாதத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு அரசாங்க உத்தியோகத்தை சேர்ந்தவங்களுக்கு என்ன காம்பினேஷன் இருக்குதோ அதே காம்பினேஷன் இருக்கும் அவங்களோட ஜாதத்துல. ஆறாம் வீட்டில் பத்தாம் வீட்டில் குரு, ஆறு ஒம்பது பத்து ஒம்பது காம்பினேஷனு. ஆறாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தராவது பூசம் விசாகா சதய நட்சத்திரத்துல இருக்கிறது. நீங்க கேட்ட காம்பினேஷன் இதான் மூணு ரூல். இப்போ இந்த மூணு ரூலுக்கு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கவங்க மட்டும் கிடையாது, டிரைவிங் ஃபீல்டில் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கும் இதே மூணு ரூல், மூணு ரூல் ஏதாச்சும் ஒரு ரூல் இருக்கும். ஆட்டோமொபைல்னு ஒரு ஃபீல்டு இருக்கு, அந்த ஃபீல்டில் வேலை பார்க்குறவங்க இருக்க லட்சக்கணக்கான மக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இதே மூணு காம்பினேஷன் தான்.
ஆமா.
எலக்ட்ரிசிட்டி எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு இருக்குல்ல, அதுல வேலை பார்க்குறவங்களுக்கும் இதே மூணு காம்பினேஷன் தான். டெய்லரிங் கடை வச்சு நடத்திட்டு இருப்பாங்கல்ல, டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் இதே காம்பினேஷன் தான். கெமிஸ்ட்ரி சம்மந்தப்பட்ட துறையில வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க பாருங்க, ரசாயனம் சம்மந்தப்பட்ட துறை, அவங்களுக்கும் இதே மூணு காம்பினேஷன் தான்.
ஆமா, ஆமா.
அப்போ ராகு கர்மாக்கு இவ்வளோ ஃபீல்டு இருக்குது, அதுல அரசாங்கம்ன்றது ஒண்ணு. அப்போ அரசாங்கம்ன்றது ஒன்றை பிடிச்சிக்கிட்டு அத்தனை பேரும் government job government job government ஜாப்னா எப்படி அது அது எப்படி அந்த தராசுன்றது நீங்க நிக்கணும் அப்படின்னா ரெண்டு பக்கமும் வெயிட்டு சரிசம அளவுல இருக்கணும்.
நிச்சயமா.
சரிங்களா? நீங்க எல்லாரும் போய் ஒரு பக்கம் மட்டும் போய் நீங்க உட்காந்துப்பீங்க, தராசு சரிசம அளவுல இருக்கணும்னா எப்படி இருக்கும்?
ஏன்னா அந்த அரசாங்க ப ஜாப்ல மட்டும்தானே உங்களுக்கு பென்ஷன்ற ஒரு விஷயம் வருது.
இல்ல நான்
மத்தது எல்லாமே வந்து கிடையாது. அந்த வயது வரைக்கும் முடிஞ்சாச்சுன்னா அது முடிஞ்சாச்சு. அதுக்கப்புறம் அவங்களோட சேவிங்ஸ் இருந்தா மட்டும்தான் வாழ முடியும். ஆனா இது அப்படி கிடையாது இல்லையா?
ம்
தலைமுறை தலைமுறையா இவங்க இல்லைனாலும் அடுத்து அவங்க தலைமுறையில யாருக்கும் ஒருத்தருக்கு அந்த கவர்மெண்ட் ஜாபுங்கிறது போக தானே செய்யுது. அப்ப அது அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு தானே.
சரி, கவர்மெண்ட் ஜாப்ன்றது தலைமுறை தலைமுறையா போக தான் செய்யுது. அப்ப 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 கூட இப்போ ஒரு அப்பாவுக்கு நாலு குழந்தை இருக்குன்னா நாலு குழந்தைக்கு கவர்மெண்ட் ஜாப் போதா?
இல்ல நிச்சயமா அந்த வீட்டுல மூத்த பிள்ளையோ இல்ல அதற்கு தகுதி யாரோ அதுக்கேத்த மாதிரி
இல்ல இல்ல மூத்த பிள்ளைலாம் கிடையாது. அவங்களுக்கு அந்த காம்பினேஷன் இருந்தால் மட்டும்தான் அது அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். இல்லைன்னா அந்த இப்போ அந்த நாலு பிள்ளைங்கள்ல ஒருத்தருக்கு கூட ராகு கர்மாவோட காம்பினேஷன் ஆறு பத்து கூட இல்லைன்னு வச்சுங்க, அந்த அரசாங்க உத்தியோகம் யாருக்குமே போகாது, இருந்தாலும் போகாது.
இருந்தாலும் போக வாய்ப்பு இல்லைங்கிறீங்க. ம்.
ஓகேங்களா? இவங்க இவ இவங்களுடைய மனநிலையே எப்படி இருக்குன்னா, நான் உழைக்கலாம் மாட்டேன், எனக்கு ஒரு விஷயம் தானா கிடைச்சிருமான்னு ஜாதகத்தை பார்த்து சொல்லு.
இது இந்த நிறைய பேர் இந்த பூர்வீக சொத்தெல்லாம் வச்சிருப்பாங்க.
அது இந்த இந்த இல்லை இல்லைங்க, இந்த எண்ண ஓட்டமே முதல்ல தவறுன்னு நான் சொல்றேன். நான் எந்த ஒரு முனைப்பும் எடுக்க மாட்டேன், நான் என்னை திருத்திக்க மாட்டேன், நான் என்னை போட்டு வருத்திக்க மாட்டேன், எனக்கு நோகாம நோம்பு கும்பிட்றதுக்கு வழி சொல்லிருப்பாங்க.
ம்.
அதற்கு தான் jathagam, அதுதான் பரிகாரம். ஓகேங்களா? அதற்கெல்லாம் நம்ம பரிகாரம் சொல்றதுக்கு நம்ம வந்து ஃப்ராடு கிடையாது, நம்ம அதுக்காக இந்த துறைக்குள்ள வரல.
ம்.
ஓகேங்களா? எந்த ஒரு துறையிலையும் உண்மையாகவும் நேர்மையாகவும் ஒருத்தர் இருக்கணும்னு நினைச்சிட்டாங்கன்னா அவர்கள் எவ்வளவு வலிகளை கடந்து வருவாங்க அப்படின்றதுக்கு என்னுடைய வாழ்க்கை வந்து ஒரு நடைமுறை உதாரணம். ஒவ்வொரு தடவை நான் அந்த ரெக்கார்டிங்கும் இல்லை அந்த ஃபோன் கால்ஸில் வரக்கூடிய அந்த மன அவங்க தரக்கூடிய அந்த மன அழுத்தம் இருக்கு பாருங்க, அதை நான் வந்து சொன்னேன் அப்படின்னா ரத்த கண்ணீர் தான் வரும் ஒவ்வொருத்தவங்களுக்கும்.
ஓகேங்களா? லாஜிக் அப்படின்றது ஜோதிடர்கிட்ட இருக்கவே இருக்காது. ஜோதிடர்கிட்ட வந்து கேட்கிற கேள்விக்கு தான் லாஜிக்கே இருக்காது.
ஓகே.
ஓகேங்களா?
இப்போ நீங்க வந்து
போலீஸ் ஸ்டேஷன்ல போய் என்ன கேள்வி கேட்பீங்க? யார் மேலேயாச்சும் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், இல்லை ஏதாச்சும் திருட்டு போயிடுச்சு, இல்லை ஏதோ ஒரு கேஸு, அப்போதானே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவீங்க.
ஏதாவது ப்ராப்ளம் இல்ல, நிறைய பேர் அதை இப்ப ஜாதகத்துல கண்டுபிடிச்சு தர முடியும்னு சொல்றாங்களே சார்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு எப்போ போவீங்க?
இதெல்லாம் நடந்தாதான் போவோம்.
அதுக்குன்னு ஒரு தேவை வரணும்ல. ஹாஸ்பிட்டலுக்கு எப்போ போவீங்க? உடல் சுகம் இல்லை என்றால் தான் ஹாஸ்பிட்டலுக்கு போவீங்க.
உடல்நிலை சரி, ஹாஸ்பிட்டல்
டாக்டர்கிட்ட போயிட்டு அந்த சும்மா நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு ஏதாச்சும் நோய் வந்திருக்கா கண்டுபிடிச்சு சொல்லு பார்ப்போம் அப்படின்னு போயிட்டு டாக்டர் போய் நக்கல் பண்ணுவீங்களா?
இல்ல இல்லை
நடக்குமா அது? எங்கேயாவது நடக்குமா? ஒரு வக்கீல் கிட்ட போயிட்டு நீ வந்து எவ்வளோ வக்கீல் படிச்சிருக்கேன்னு எனக்கு தெரியணும், உன் சட்டம்லாம் என்ன, நீ என்ன இப்போ படிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஒரு லா லாயர்கிட்ட கேட்பீங்களா?
இல்லை.
அப்போ அந் அதுக்குன்னு ஒரு ஒரு ஆள் இருக்காங்க. உங்களுக்கு கோர்ட்டு கேஸுனா வக்கீல் இருக்காங்க, ஓகேங்களா? உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை பஞ்சாயத்துனா போலீஸ் இருக்காங்க. காவல் சம்மந்தப்பட்ட விஷயமா, களவு சம்மந்தப்பட்ட விஷயமா போலீஸ் இருக்காங்க. உடல் ஆரோக்கியம்னா மருத்துவர் இருக்கிறாங்க. அப்போ ஜோதிடர் ஜோதிடர் எதுக்குன்னு இருக்குல்ல, அப்போ அதுக்கு ஒரு டெஃபினிஷனே இல்லையே இங்க.
ஆமா, எல்லாத்துக்கும் கேக்குறாங்களே.
எல்லாத்துக்கும் ஜோதிடர்கிட்ட வராங்களே. இப்போ நேற்று ஒரு கால் வந்துச்சு. என்ன கால்னா, கணவன் வந்து விவாகரத்து செய்து விட்டார். அந்த பெண்மணி ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க ஒர்க்கிங் உமன் தான், ஓகேங்களா? கணவன் நல்லா கவனிங்க, கணவன் விவாகரத்து செய்து விட்டார். அவர் வந்து என்னவா ஜாதகத்தை காரணம் காட்டி குழந்தையை தூக்கிட்டு போயிட்டாராம், அம்மா கூட இருக்கக்கூடாதுன்னு. ஓகேங்களா? இப்போ அவங்க என்ன கேட்க வராங்கன்னா, என் குழந்தை என்கிட்ட வந்துருவாங்களா அப்படின்னு என் ஜாதகத்தில் எழுதப்பட்டிருக்குதான்னு என்கிட்ட கேட்குறாங்க.
ம் ம்
முதல்ல ஒரு வக்கீல் இதுக்கு பதில் சொல்வாரா? யாருக்கிட்ட கேட்கணும்? வக்கீல் கிட்ட கேட்கணும், இல்லை ஜட்ஜு கிட்ட கேட்கணும்.
வக்கீல் கிட்ட கேட்கணும் ரூல்ஸ்.
சட்டத்தில் இதுக்கு இடம் இருக்கா, நான் மறுபடியும் என் குழந்தையை கூப்பிட்டுக்க முடியுமா? ஜோசியர்கிட்ட கேட்குற கேள்வி அது. நம்மளும் எவ்வளோ
ஏன்னா அதை காரணம் காட்டி தானே வந்து அந்த குழந்தை பிரிக்கப்பட்டிருக்கு. அப்ப அது அது மூலமா ஏதாவது சொல்யூஷன் கிடைக்குமான்னு தானே பார்ப்பாங்க.
இல்லை இல்லைனாலும் ஜோதிடர்கிட்ட தான் வருவாங்க.
ம்
ஏன்னா ஜோதிடர்கிட்ட கேட்குற கேள்விக்கு மட்டும்தான் இன்னைக்குமே லாஜிக்கே இருக்காது. ஓகேங்களா? அந்த மாதிரி லாஜிக்கே இல்லாம உங்களுக்கு கேள்வி கேட்கணுமா? அதுக்கு பல ஜோதிடர்கள் இருக்காங்க ஊருக்குள்ள. குரு பயிற்சி பலனையும் சனி பயிற்சி பலனையும், இந்த ராசி கோடீஸ்வரராக போகிறீர்கள், இவர்களுக்கு ஜாக்பாட் அடிக்க போகிறதுன்னு சொல்லிட்டு ஊருக்குள்ள ஏமாத்திட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட போய் கேளுங்க, தாராளமா கே அவங்ககிட்ட அந்த கேள்வியை போய் கேளுங்க. அஞ்சாயிரமோ பத்தாயிரமோ அவங்க எவ்வளவு ஃபீஸ் சார்ஜ் பண்ணாலும் கொடுத்து ஏமாந்துக்கோங்க. அந்த கேள்வியை நேர்மையாக உண்மையாக இதுதான் நிலவரம், இதுதான் ஜோதிட யதார்த்தம்னு பேசிக்கொண்டிருக்கும் என்னிடத்தில் வந்து கேட்கக்கூடாது. கரெக்டு தானா?
Correct correct.
ஏன்னா என்னமா, ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய வலி என்னன்னு தெரியுங்களா? ஒரு விஷயத்த நம்ம யாருக்காக பேசுறோமோ அவங்களே நம்மளை குற்றவாளியா பாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. யார் வந்து பாதிக்கப்பட்டக்கூடாது, எந்த குற்றவாளிங்க கிட்ட இருந்து அவங்க தப்பிக்கணும், எந்த ஒரு கிரைம்ல அவங்க போய் சிக்கக்கூடாது, இவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசுறோம். பல தகவல்கள் நம்ம சொல்றோம். ஜோ ஜோதிடத்துல இது மட்டும்தான் முடியும், இதெல்லாம் ஜாதகத்துல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பல வருடமாக நம்ம யூடியூப்ல பேசிட்டு இருக்கோம். இதெல்லாம் யாருக்காக பேசுறோம்? மக்களுக்கு ஒரு புரிதல் வரணும், ஒரு விழிப்புணர்வு.
விழிப்புணர்ச்சி வரணும்.
ஆனா நம்ம யாருக்காக விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு நினைக்கிறோமோ அவங்களே நம்மளை குற்றவாளியா பார்த்தா, விழிப்புணர்வு ஏற்படுத்துறவங்களை போய் சொல்றோம்னு சொன்னா
அப்ப ஏன்னா சில ஜோதிடர்கள் வந்து அந்த மாதிரி சொல்றாங்கல்ல சார், நாங்க வந்து திருட்டு போன பொருளை கண்டுபிடிச்சிடுறோம், ஓடி போனவங்களை இது பண்ணிடுறோம்,
அப்ப அது வந்து நீங்க ரொம்ப இல்ல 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 நீ நீங்க இல்ல இல்ல நீங்கெல்லாம் ரொம்ப அதை வந்து சாதாரணமா நினைச்சிட்டு இருக்கீங்க.
நோய்களெல்லாம் ஜாதகத்தின் மூலமா வந்து சரி பண்ணி தரோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்களே சார். இந்த டிஎன்ஏ மூலமா வரக்கூடிய மரபணு ப்ராப்ளம்ஸ்னு உதாரணத்துக்கு கேன்சரோ டயபெட்டிக்கோ இல்லாட்டி வேற தீர்க்க முடியாத பிரச்சனைகளை கூட டாக்டர் சரி பண்ணுவாங்க.
நோ நோயை வந்து யார் சரி பண்ணுவாங்க? நோய் நோயை யார் சரி பண்ணுவாங்க? யாரை கேள்வி கேட்கலாம்?
மருத்துவரை தான் கேள்வி கேட்கணும்.
முதல்ல நோய் சம்பந்தப்பட்டு மருத்துவரை தவிர நீங்க வேற யாருக்கிட்டையுமே கேட்க முடியாது. கரெக்டு தானா?
ம்
இப்போ நம்ம நவ கிரகங்கள்ல கேது தான் முக்திக்கு கடவுள் சொல்றாங்களா?
சொல்றாங்க. ஆமா
ஏன் கேது முக்திக்கு கடவுள்னு சொல்லி சொல்றாங்க? கேது வந்து முக்திக்கு கடவுள், மறுபிறப்புக்கும் கேது தான் கடவுள். கேதுன்ற பேர்ல கர்மாவே கிடையாது. நம்ம டிஎன்ஏ அஸ்ட்ராலஜில சொல்றோம்ல, ஏன் சொல்றோம் ஏன் சொல்றோம் ஸோ கொஞ்சமா யாராச்சும் சிந்திச்சு பார்க்குறாங்களா?
ஆமா, நீங்க சொல்லியிருக்கீங்க உங்க பதிவுகள்ல.
கேது பிறந்த நட்சத்திரம் ஆயில்யம். நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, சார் கேதுவே ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தாருன்னு நீங்க சொல்றீங்க, அப்ப கேதுவுக்கே சூரியன் கர்மா இருக்கே, அப்ப கேது தான் முக்திக்கு கடவுள் மறுபிறப்புக்கு கடவுள்னு சொல்றீங்களே, அப்புறம் இது எப்படி சார் ஒத்து போகும், அவருக்கே கர்ம பதிவு இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் ம்
சரி, சூரியன் எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அதிபதி? மருத்துவம். ஓகேங்களா? இப்ப நான் என்ன சொன்னேன்? கேதுவுக்கு என்ன ரெண்டு தன்மை இருக்கு? முக்திக்கு அவர் தான் அத்தாரிட்டி, மறுபிறப்புக்கும் அவர் தான் அத்தாரிட்டி.
மறுபிறப்புக்கும்
ஒரு மனுஷனுடைய பிறப்புக்கும் இறப்புக்கும் சாட்சியாக இருக்கக்கூடிய ஒரே நபர் மருத்துவர் மட்டும்தான். ஒத்துக்கிறீங்களா?
நிச்சயமா.
அந்த காலத்திலையும் சரி இந்த காலத்திலையும் வீட்டுல பிரசவம் நடந்தாலும் பிரசவம் பார்க்கறதுக்குன்னு ஒரு மருத்துவ மருத்துவச்சி இருப்பாங்க, மருத்துவர் இருப்பாங்க, மருத்துவச்சி இருப்பாங்க.
இப்போ வராங்க வராங்க வராங்க. ஆமா,
ஓகேங்களா? செவிலியர்னு பேரு. இன்னைக்கும் நடக்குது ஹாஸ்பிட்டல்ஸ்ல முக்கால்வாசி பிரசவங்கள் இன்னைக்கு நடக்குது. ஒரு குழந்தை பிறப்பு, ஒரு பிறப்புன்னு ஒண்ணு நடக்குதுன்னா அப்ப கண்ணு முன்னாடி நிக்கிறது யாரு? மருத்துவர் தான் நிற்பாங்க.
மருத்துவர் தான் நிற்பாங்க.
யாராச்சும் ஒருத்தர் தவறிட்டாங்கன்னா முதல்ல யாரை கூப்பிடுவாங்க?
டாக்டர் கூப்பிட்டு சர்டிபிகேட் வாங்குவோம்.
அவர் பல்ச பார்த்து ஸ்டெத்து வச்சு செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமாகத்தான் அந்த மனிதர் இறந்தவராக கருதப்படுவார்.
போயிட்டாருன்னு கன்ஃபர்மேஷன். கண்டிப்பா.
பிறப்புக்கும் இறப்புக்கும் சாட்சியாக இருக்கக்கூடிய ஒரே துறை மருத்துவத்துறை தான். அது யாரோட கட்டுப்பாட்டுல இருக்கு? கேதுவோட கட்டுப்பாட்டுல இருக்கு. கேது எதுக்கு கடவுள்? முக்திக்கும் மறுபிறவிக்கும் கடவுள். அதுக்கு இதுக்குமான சம்பந்தம் புரிஞ்சுதா?
ம்
ஒவ்வொரு கர்மாவுக்கும் ஒவ்வொரு கர்மாவை தாங்கி நிற்கக்கூடிய கிரகத்துக்கும் அந்த துறைக்கும் அந்த கான்செப்டுக்கும் சம்பந்தம் இல்லாம இருக்கவே இருக்காது. விளக்கங்கள் நம்ம கொடுத்துக்கிட்டே போகலாம். விளக்கங்கள் எதுக்காக கொடுக்குறோம்? தெளிவடைகிறதுக்காக கொடுக்குறோம். மேலும் மேலும் போட்டு குழப்பிக்கிறதுக்காக இல்லை.
ஏன்னா எனக்கு இந்த இடத்துல ஒரு கேள்வி என்னன்னா, நீங்க மரபணு ஜோதிடரா இருக்கீங்க. மரபணு நோய்களும் வந்து நம்ம நல்லா இருந்தாலும், இப்போ உங்க அப்பாவுக்கு ஐம்பது வயசுல கேன்சர் வந்ததுன்னா அதே ஐம்பது வயசுல இந்த பிள்ளைக்கும் வரும். இல்ல அவங்க அப்பா நாற்பது வயசுல தற்கொலை செஞ்சு இறந்துட்டாங்கன்னா அதே எண்ணம் அதே வயசுல இந்த பிள்ளைக்கு வரும்னு நிறைய ஜோதிடர்கள் பதிவுகள் போடுறாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்குன்றாங்க. இது டிஎன்ஏ மூலமா சாத்தியமா? அப்படி பரவக்கூடிய விஷயமா இது?
இல்லை இல்லை இப்போ ரொம்ப சிம்பிளாக நான் சொல்கிறேன். சில பேருக்கு வந்து கால் ஆட்டக்கூடிய பழக்கம் இருக்குது. சும்மாவே
ம் உட்கார்ந்துருக்கும் போது காலாட்டுவாங்க.
கவனிச்சிருக்கீங்களா?
ம்
சில பேர் பண்ணுவாங்க அதை. சில பேர் வந்து இந்த கையில் இருக்கிற பெண்ணை வந்து ட்விஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ஓகேங்களா? வேற ஏதாவது வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, இல்லை மைண்டு வேற ஏதாவது யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனால் அந்த கை மட்டும் ஒரு மாதிரி, இந்த பெண்ணை வந்து ஒரு மாதிரி அந்த பெண்ணை வந்து இது மூவ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, ஒரு பொருளை மூவ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, ஒரு பம்பரத்தை சுற்றிக்கிட்டே இருக்கிறது. அந்த மாதிரி சில பேர் காரணமே இல்லாமல் ஒரு செயல்பாடை செ செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. டெக்னிக்கலாக ஆக்சுவலாக என்ன நடக்குது, அவங்க அவங்களுடைய மூளைக்கு அவங்க ஒரு பர்மனெண்ட்டாக ஒரு கட்டளையை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நீ பாட்டுக்கு இதை பண்ணிகிட்டே இரு, நீ பாட்டுக்கு இதை செஞ்சுக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு. சில பேர் தூங்கும் போது கூட முழுசாக தூங்க மாட்டாங்க, பக்கத்துல இருக்கிற ஆளை தட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவங்களுடைய நரம்பு மண்டலம் இருக்கு பாருங்க, நியூரான்ஸ் இருக்கு பாருங்க, அதுக்கு அவங்க ரெஸ்டே கொடுக்கல.
ம்.
சும்மா சும்மா இருக்கும்போது என்ன பண்றாங்க, அவங்களுடைய நரம்பு மண்டலத்தை அவர்கள் இயக்கிக் கொண்டே இருக்கின்றார்கள்.
ஆக்டிவாவே இருக்க பாக்குறாங்க.
அவங்களுடைய கான்சியஸ் மைண்டு, ஓகேங்களா? கான்சியஸ் பிரெயின்னு ஒன்று இருக்கு, சப்கான்சியஸ் இருக்குது, அன்கான்சியஸ் இருக்குது, மூணு ஸ்டேட் இருக்குதா? அப்போ அவங்களுடைய கான்சியஸ் பிரெயினுக்கும் நரம்புக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை அவங்க ரெஸ்டே கொடுக்கல, இயக்கிட்டே இருக்காங்க. இப்படி பண்ணிகிட்டே இருக்காங்கல்ல, அடுத்த தலைமுறையை சேர்ந்தவங்களுக்கு ஃபிட்ஸ் வரும், அடுத்த தலைமுறையை சேர்ந்தவங்களுக்கு ஃபிட்ஸ் வரும், அடுத்த தலைமுறையை சேர்ந்தவங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் வரும், அடுத்த தலைமுறையை சேர்ந்தவங்களுக்கு பேரலிட்டிக்கல் அட்டாக் வரும், அடுத்த தலைமுறையை சேர்ந்தவங்களுக்கு ஸ்ட்ரோக் வரும்.
நான் அதுதான் கேட்க வரேன். இப்ப
யாருக்கு வரும்னு கேட்டிங்கன்னா அதுக்குன்னு அதுக்குன்னு ஜாதக காம்பினேஷன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம வந்து இதுக்கான டிஎன்ஏ கனெக்டிவிட்டி சொல்லியாச்சு. இதுக்கு என்ன கர்மா காரணம்? புதன் கர்மா. ஏன் நரம்பு மண்டலத்துக்கு யார் கடவுள்?
புதன்
புதன் தான் கடவுள். கரெக்டு தானா? சரி, ஓகே. இப்போது ஃபிசிக்கல் பாடியை உங்களால் டச் பண்ண முடியும், தொட்டு உணர முடியும். ஓகேங்களா? அது வந்து ஃபிசிக்கல் உடல். மைண்டை உங்களால் தொட்டு உணர முடியாது. கரெக்டு தானா? ஃபிசிக்கல் பாடி சூரியனு, மைண்டு வந்து சந்திரன். ஆனால் இதற்கு ரெண்டுத்துக்கு இடையில அர்த்தநாரியா ஒருத்தர் இருப்பார். சிவனும் சக்தியும் கலந்த அர்த்தநாரி. அவர் யாருன்னா பச்சை கலர் புதன். புதன் தானே அர்த்தநாரிக்கு கடவுள். புதன் வந்து நரம்பு மண்டலம்.
நரம்புடைய
இப்போ இந்த நரம்பு பிசிக்கல் பாடியா இல்லை ஆஸ்ட்ரல் பாடியா இல்லை மைண்டா?
எல்லாம் சேர்ந்து
அது முழுசா முழுக்க முழுக்க பிசிக்கல் பாடியும் கிடையாது, அது முழுக்க முழுக்க சைக்காலஜிக்கல் பாடியும் கிடையாது.
கிடையாது.
கரெக்டானா? அப்போ உடலையும் மனதையும் சம்பந்தப்படுத்தக்கூடிய ஒரே பிளக் கனெக்ஷன் யாரு? நரம்பு தான். எங்கேயாச்சும் நரம்பு கட் ஆயிடுச்சுன்னா அந்த இடத்த நீங்க தொட்டா ஒன்றும் தெரியாது, உணர் உணர்வே இருக்காது, கிராவிட்டியே உணர முடியாது.
ம். ஆமா ஆமா.
கரெக்டு தானா? பேரலிட்டிக்கலான பேஷண்ட்ஸ் எல்லாம் அப்படி கிடக்குறாங்க. அவங்க தொட்டாலோ அடிச்சாலோ உங்களுக்கு எதுவும் தெரியாது, ரத்தம் வந்தால் கூட உங்களுக்கு எதுவும் தெரியாது.
உணர்வு இருக்காது. ம்.
கரெக்டு தானா? ஆனா இந்த நரம்பை தொட்டா அதை உணர்த்துறதுக்குன்னு ஏதாவது சிக்னல் இருக்கா? அந்த நரம்பு இருக்கு பாருங்க, அதை அதை ஏதாச்சும் நீங்க வந்து ஒரு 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 பொருளால அல்லது ஒரு ஒரு நீடிலால ஏதாச்சும் தொட்டிங்கன்னா உங்களுக்கு அதை அதை உணர்த்துமா? அது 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 உங்களுக்கு உணர்த்தவே உணர்த்தாது. ஏன் உணர்த்தாதுன்னா நரம்பு தான் உணர்த்துற பொருளே. அதை தொட்டிங்கன்னா உங்களால உணர்வே உணரவே முடியாது.
நிச்சயமா.
கரெக்டு தானே? அனஸ்தீசியா கொடுத்து தானே நீங்க நரம்பு தொடுறீங்க.
ஆமா.
அப்போ அந்த நரம்பு மண்டலம் செயலிழந்து போவதற்கும் அந்த நரம்பு மண்டலம் வந்து ஓவர் ஒர்க் அவுட் கொடுக்கறதுக்கும் காரணமா இருக்கிறது தான் இந்த நான் சொன்ன இந்த செயல்பாடுகள். எந்த பரம்பரையில இதெல்லாம் நடக்குதோ அந்த பரம்பரையில ரோகிணி நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், பூராட நட்சத்திரத்துல மக்கள் பிறப்பாங்க.
ஸோ அப்போ அது உண்மைதான். பரம்பரை வியாதிங்கிறதும் உண்மைதான்.
ஒரு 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 பரம்பரை வியாதின்றது நம்ம நம்ம மூலியமா ஜெனட்டிக்கலாக கடத்தப்படுறது தான்.
ம்.
ஓகேங்களா? ஆக்டிவிட்டிஸ் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ரோகிணி உத்தரம் பூராடம் இந்த மூணு நட்சத்திரத்துல குழந்தைங்க பிறக்கிறாங்க. அவங்க பரம்பரையில தோல் சம்பந்தப்பட்ட நரம்பு சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய கோளாறு எந்த குடும்பத்துல இருக்குதோ அந்த குடும்பத்துல அந்த பரம்பரையில இந்த மூணு நட்சத்திரத்திலையும் ஆட்கள் இருக்கணும், இருந்தே இருப்பாங்க. ஓகேங்களா? சரி, அப்போ முதல்ல இதுக்கு வந்து இது இதுக்கு வந்து சைக்காலஜிக்கல் தீர்வு என்ன? ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி தேவையில்லாம நரம்பு மண்டலத்துக்கு ரெஸ்டே கொடுக்காம ஓவரா ஒர்க் பண்றது, ஓவரா சிந்திக்கிறதுன்னு இருக்கு பாருங்க, அதை ஃபர்ஸ்ட் நிறுத்தணும். ஓகேங்களா? இதை ஜென்ரலா ஒரு ஜோதிடர் வந்து சொல்லிட முடியும். ஆனா இதுக்கு ட்ரீட்மெண்ட்னா யார்கிட்ட கேட்பீங்க?
டாக்டர் கிட்ட தான் கேட்கணும்.
அவங்க ட்ரீட்மெண்ட்டே ஜோசியர்கிட்ட கேட்பாங்க. ஜோதிடர்கிட்ட கேட்குற கேள்வியா அது? அதுதான் எந்தெந்த கேள்வியை யார் யார்கிட்ட கேட்கணுமோ அவங்கவுங்க கிட்ட கேட்கணும் அந்த கேள்வியை.
இப்போ வந்து டிஎன்ஏ முறைப்படி நீங்க வந்து ப்ரெடிக்ஷன்ஸ்ன்னு ஒண்ணு கிடையாது ஜாதகத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் ஜாதகத்தை கொடுத்தா ப்ரெடிக்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. அது படிப்போ, கல்யாணமோ, குழந்தை பிறப்போ, அதற்கு நிறைய பரிகாரங்களும் சொல்றாங்க.
சரி,
இதற்கு உங்களுடைய பதில்கள் என்ன?
இல்லை இப்போ நீங்க வந்து ஒரு ஜாதகத்தை கையில கொடுத்துட்டு என்னை பற்றி நானே எல்லாத்தையும் சொன்னதுக்கு அப்புறமா அவர் எதிர்காலத்தை ப்ரெடிக்ட் பண்ணா என்ன பண்ணாட்டி என்னன்னு கேட்குறேன். நான் நான் வந்து ஒரு ஜாதகர்கிட்ட நான் வந்து ஒரு ஜோதிடர்கிட்ட போறேம்மா, எனக்கு எனக்கு முப்பத்தாறு வயசாச்சு, நான் வந்து இன்னென்ன தொழிலெலாம் பண்ணி நான் நஷ்டம் அடைஞ்சிட்டேன், இந்த வயசுல எனக்கு திருமணம் ஆச்சு, எனக்கு திருமணம் ஆகலை அப்படின்னு என்னை பற்றின தரவை நானே முழுசா எல்லா ஃப்ளாஷ்பேக்லேருந்து history of the incident, geography of the ஆக்சிடென்ட்லேருந்து எல்லாத்தையுமே நானே சொல்லிட்டேன் அப்படின்னு வச்சுக்கோங்க.
இல்ல நிறைய பேர் சொல்றாங்க. ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னுடைய கடந்த காலத்தை பற்றி எல்லாத்தையும் அவர்கிட்ட நான் ஒப்பிச்சிட்டேன். இப்போ என்னுடைய எதிர்காலத்தை கேட்கும் பொழுது என்னோட கடந்த காலத்தினுடைய இம்பாக்டை வச்சு அவரால் இப்படி அப்படின்னு பில்டப் பண்ணிட முடியுமே.
ம்.
ப்ரெடிக்ஷன்றது உண்மைன்னா நீங்களே சொல்லணும்ல கடந்த காலத்தை, அப்பதானே ப்ரெடிக்ஷன். இப்போ ஒரு பிறந்த குழந்தைக்கு எல்லாமே எதிர்காலம் தானே.
நிச்சயமா. இதுல சில ஜோதிடர்கள் சொல்லதான் செய்யறாங்க.
இப்போ அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு உதாரண jathagam நான் கொடுக்குறேன் அந்த மாதிரி ஒரு உதாரண jathagam நான் கொடுக்குறேன்.
ஏன்னா ஜாதகத்தை கொடுத்து ம்
பிறப்புல இருந்து இப்ப வரைக்கும் அவருடைய தலையெழுத்தை படிக்க வேண்டும். படிக்க ஒரு ஜோதிடர் தயாரா? நான் ஒரு உதாரண jathagam கொடுக்குறேன், அது ஆனா பெண்ணான்னு நான் சொல்லிடுவேன், இப்பே சொல்லிடுறேன், அது ஒரு ஆணுடைய jathagam. ஆனா அவரை பத்தின எந்த தகவலையும் நான் சொல்ல மாட்டேன். அவர் வந்து பணக்காரரா, அவர் விஐபியா இல்லை விவிஐபியா? பணக்காரன்னா எந்த அளவுக்கு பணக்காரர், லட்சாதிபதியா இல்லை கோடீஸ்வரரா, இல்லை வந்து ஓரளவுக்கு பணக்காரரா? அவருடைய பொருளாதார நிலை என்ன? பணக்காரர்னா சொந்த உழைப்புல உழைச்சி பணக்காரரானவரா இல்லை பரம்பரை சொத்தால பணக்காரரானவரா? இந்த மாதிரி அவரை பற்றின தரவுகள் இருக்கும்ல, எல்லா பாவத்துக்கும் இருக்குல்ல.
நிச்சயமா இருக்கும். இருக்கு.
ரெண்டாம் பாவம்ன்றது செல்வம், நாலாம் பாவம்ன்றது வீடு மனை வாகனம் சொத்து சுகம், ஏழாம் பாவம்ன்றது திருமணம், ஐந்தாம் பாவம்ன்றது குழந்தைகள், ஓகேங்களா?
ம்.
ஒன்பதாம் பாவம்ன்றது வெளிநாட்டு பயணம், ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய பாவம் இருக்குல்ல. பன்னிரெண்டாம் பாவம் விரயம், விரைய பாவம், ஆறாம் பாவம் கடன் நோய் வழக்கு, பன்னெண்டு கட்டம் இருக்கு. அதை வச்சு எல்லாத்தையும் கிழிச்சு போடலாம், எல்லாத்தையும் சொல்லி போடலாம் நீங்க சொல்றீங்கல்ல.
நிச்சயம்.
நான் ஒரு ரஃப்பான ஒரு jathagam கொடுக்குறேன், அதை பத்தி எந்த தகவலும் நான் சொல்ல மாட்டேன். ஆனா அதை பத்தின தனித்துவமான அத்தனை தரவுகளையும் தகவல்களையும் நீங்க தான் சொல்லணும். ப்ரெடிக்ஷன் பண்ண முடியும்னு மரபணு ஜோதிடம் சொல்லலை.
மரபணு ஜோதிடம் என்ன சொல்லுது? ப்ரெடிக்ஷன் ஒன்னே கிடையாதுன்னு சொல்லுது.
ஆமா.
தலையெழுத்துன்னு ஒன்னே கிடையாதுன்னு நம்மளுடைய ஃபார்முலா, நம்ம சிலபஸ் அதை தான் வழிமொழியுது. ஆனா அப்படி சொல்றது பொய். விஷால் சார் வந்து பொய் சொல்றாரு, அவர் ஜோதிடத்தை மடை மாற்றுகின்றார், அவர் வந்து ஜோதிடத்துக்கு எதிராக பேசுறாரு, ப்ரெடிக்ஷன்லாம் இருக்குது, அதெல்லாம் காலக்கணிதம்லாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல வீறு கொண்டு எழுந்து வரீங்கல்ல.
இல்ல, நிறைய ஜோதிடர்கள் இருக்காங்க. அஞ்சு வயசுல உங்களுக்கு இது நடந்திருக்கணும், பத்து வயசுல இது நடந்திருக்கணும்னு சொல்றவங்க இருக்காங்க.
ஜோ ஆ சொல்றாங்கல்ல. நான் இப்ப எதுவுமே சொல்லலை, நான் அந்த ஜாதகத்தை மட்டும் அறிவிக்கிறேன்.
ம்.
ஓகேங்களா? அந்த ஜாதகத்தை பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் எந்த வருஷம் கல்யாணம் ஆச்சு, எத்தனை குழந்தைகள், குழந்தைகளுக்கும் இவருக்குமான உறவு எப்படி, மனைவிக்கும் இவருக்குமான உறவு எப்படி, இப்ப தற்பொழுது இவர் வந்து மனைவி குழந்தைகளோட ஒன்னா இருக்கிறாரா, இல்ல வெளியூர்ல வெளிநாட்டுல அந்த மாதிரி இருக்கிறாரா, அந்த மாதிரி அவர் வாழ்வில் நடந்த நடந்து கொண்டிருக்கின்ற நிகழ்வுகள் இருக்குல்ல, அந்த நிகழ்வுகளை பட்டியலிட்டு ஒரே ஒரு ஜாதகத்துக்கு சொல்ல சொல்லுங்க. முடியுமா?
முயற்சி ப- பண்ணி பார்க்கலாம்.
சவாலை ஏற்க யாராவது தயாரா?
நம்ம பார்த்துட்டு இருக்க நேர்கள் ஜோதிடர்கள்.
அப்படி ஒருத்தராச்சும் நீங்க அப்படி சொல்லி சொல்றது மட்டும் இல்லாம எப்படி சொன்னேன்னு ஃபார்முலாவோட சொல்லணும். சும்மா நீங்க அருள்வாக்கு குறி சொல்ற மாதிரி எல்லாம் சொல்லக்கூடாது. இந்த அடிச்சு விடுறது இருக்குல்ல, ஆஹ் ஒண்ணு இவருக்கு வந்து ஆஹ் சொல்லுவாங்க எப்படி, நான் வந்து சில ஜாதகத்துக்கெல்லாம் ஸ்பெசிஃபிக்காகவே கேட்பேன், நான் தலையெழுத்துன்னு கேட்க மாட்டேன். சில ஜாதகத்துக்கு ஸ்பெசிஃபிக்காக கேட்பேன். எப்படி கேட்பேன்னா, இந்த ஜாதகத்துக்கு திருமண பிராப்தம் இருக்கா அப்படின்னு அப்படின்னு நான் கேட்பேன். கே கேட்டா உடனே ஒரு பதில் வரும். என்ன பதில் வரும்னா, ஒண்ணு இவர்களுக்கு திருமணம் ஆகாது, இல்லை என்றால் ஆகி விவாகரத்து ஆகிவிடும். என்ன பதில் இது? உன்கிட்ட கல்யாணம் ஆகுமா ஆகாதான்னு கேட்டா ஒண்ணு ஆகும்னு சொல்லு, இல்லை ஆகாதுன்னு சொல்லு. ஆமா தானே?
ம்.
ப்ரெடிக்ஷன் இல்லைன்னு சொல்றவர் விஷால்.
கண்டிப்பா.
விஷால் என்ன சொல்றாரு? இந்த நிகழ்வு நடக்கும் நடக்காதுன்னு ஜோதிடத்துல விதி கிடையாது. நீங்க விதி இருக்குன்னு சொல்றீங்கல்ல, அப்ப நீங்க தானே நிரூபிக்கணும்.
கண்டிப்பாக.
அதாவது என்ன நீங்க எதிர்க்கணும், என் கூட விவாதம் பண்ணணும்னா தாராளமா விவாதம் பண்ணலாம், தப்பு இல்லை. அதுக்கு ரெண்டே ரெண்டு கோணம் தான். ஒண்ணு நான் தப்புன்னு நிரூபிக்கணும், இல்லை என்றால் நீங்க சரின்னு நிரூபிக்கணும். ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒன்னையாவது பண்ணணும்ல. உங்களால நான் உங்களால நான் தப்புன்னு நிரூபிக்க முடியல, அப்ப நீங்க சரின்னாவது நிரூபிக்கணும்ல.
ரெண்டுமே ஒண்ணுதான். நிச்சயமாக.
கரெக்டா? சரி, ஜாதகத்தினுடைய விவரத்தை நான் சொல்லட்டுமா?
நிச்சயமா.
பதிமூணாம் தேதி டிசம்பர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. மறுபடியும் ரிப்பீட் பண்றேன், பதிமூணு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. பிறந்த நேரம் சரியாக ஆறு இருபது ஏஎம். இப்போ அதில் சில பேர் வீறு கொண்டு வருவாங்க, எப்படின்னா நீங்க சொன்ன டைம் துல்லியம் கிடையாதுன்ட்டுன்னு. சரி, நான் என்ன சொல்றேன், பிறந்தவங்க அத்தனை பேருமே துல்லியமா டைம் வச்சுட்டு இருக்க மாட்டாங்க.
ம்.
நம்ம இப்போ செக் பண்றோம்ல டிஎன்ஏ கனெக்டிவிட்டியில, அந்த மாதிரி நீங்களே கூட திருத்திக்குங்க.
ஆமா, ஆமா.
அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் முன்னப்பட நீங்க கரெக்ட் பண்ணிக்கோங்க.
ம்.
தோராயமான டைமு ஆறு இருபது ஏஎம். பிறந்த ஊர் வந்து மயிலாடுதுறை.
ம்.
ஓகேங்களா? நபர் வந்து ஆண். நான் பேர் நான் மென்ஷன் பண்ணல, அவருடைய டீட்டெயில்ஸை நான் வந்து பொது வழியில் மென்ஷன் பண்ண முடியாது, ஏன்னா கிளைண்டோட டீட்டெயில்ஸ் அது.
ம்.
ஓகேங்களா? இதில் வந்து ஏமாற்ற முடியாது.
நிச்சயமா.
ஏமாத்தினா டேரெக்டாக அவர்கிட்டே கொண்டு போய் நிற்க வச்சிருவேன்.
ஏன்னா நபர் நம்மளோட தொடர்புல இருக்கிறாரு, கரெக்டு தானே?
கண்டிப்பா.
இதில் நம்ம ஃபோர்ஜரி பண்ண முடியாது.
பார்த்துட்டு இருக்கிற ஜோதிடர்களுக்கும் இது ஒரு சவாலான எபிசோடா தான் இருக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம்.
ஆமா,
ஜோதிடர்கள் யார் யார் பார்த்துட்டு இருக்கீங்களோ, திரு dna Vishal அவர்கள் என்ன சொல்லியிருக்காரோ அதை போய் அப்படின்னு நிரூபிக்கணும் அப்படின்னா நீங்க வரலாம். இதை வந்து ஒரு லைவ் ஈவெண்டா கூட நாங்க வந்து நேயர்களுக்காக போடுறதுக்காக ரெடியா இருக்கோம்.
லைவ் டிபேட்டா நான் என்ன பண்ணிடுறேன்னா நான் எழுதி கொடுத்துட்றேன்.
ம்.
அவருடைய என்ன தற்போதைய நிலை என்னன்றதை நான் எழுதி கொடுத்துட்றேன். எல்லாத்தையும் டீட்டெயிலாக எழுதி கொடுத்துட்றேன்.
நிச்சயமா.
டீட்டெயிலாக எழுதி எழுதி முன்னாடி இப்படி டேபிளில் வச்சிடறேன்.
நிச்சயமா.
அவங்க அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு என்ன வேணா சொல்லட்டும், ஓகேங்களா?
நிச்சயம்.
சொல்லி அதில் ஏதாச்சும் ஒன்றாவது பொருந்தணும்ல.
கண்டிப்பாக.
பொருந்திருச்சு அப்படின்னா இனிமேல் ப்ரெடிக்ஷன் போயிடணும். நான் நான் எங்கேயும் நான் ஏன்னா ப்ரூவ் ஆயிடுச்சு, லைவ்ல ப்ரூவ் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் என்னால் பேசவே முடியாது. கரெக்டு தானே?
கண்டிப்பா, கண்டிப்பா.
எப்படின்னா அதுக்கான ஃபார்முலாவோட அவங்க சொல்லணும். நான் இப்படி தான் டிரைவ் பண்ணேன்னு மேத்தமேட்டிக்கலாக சொல்லணும்.
நிச்சயமா.
அதுக்கான ஃபார்முலா இல்லை. அதுதான் இங்கே விஷயமே, அதுதான் இங்கே பிரச்சனையே.
கண்டிப்பா.
ஓகேங்களா? நீங்க வந்து சும்மா வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டுறலாம். அது அது ஒரு நாலு பேருக்கு சரியா வரலாம், மிச்சம் ஆறு பேர் இப்படி நம்ம எல்லார் வாழ்க்கையிலும் விளையாட முடியாதுல்ல.
கண்டிப்பாக. ஜோதிடம் என்றதே ஒரு நம்பிக்கை, ஒரு வழிகாட்டியா தான் நிறைய பேர் நான் நினைக்கிறாங்க.
இப்ப இது இல்லைம்மா, எனக்கு எனக்கு என்ன தேவை இருக்குன்னு நினைக்கிறீங்க? நான் என்ன சொல்றேன்னா, பொய் சொல்லி சம்பாதிக்கணும் அப்படின்னு நான் நினைச்சிருந்தேன் அப்படின்னா எனக்கு கிடைச்ச அந்த புகழுக்கும் எனக்கு கிடைச்ச அந்த அங்கீகாரத்துக்கும் இந்த dna astrology யூஸ் பண்ணியே நான் ப்ரெடிக்ஷன் சொல்றேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் அப்படின்னா இன்னைக்கு நான் கோட்டீஸ்வரனா நான் உட்கார்ந்து இருந்திருக்க முடியும். ஓகேங்களா? உண்மையை சொல்லி அதனால நான் அனுபவிச்ச அனுபவிச்சுட்டு இருக்கிற வேதனை சொல்லி மாளாது. அவ்வளவு நரக வேதனை நான் அனுபவிச்சிருக்கேன். அவ்வளவு மன அழுத்தம் இந்த மக்கள்கிட்ட இருந்து நான் அனுபவிச்சிருக்கேன். யாருக்கு தெரியும் இதெல்லாம்? நான் கோவமா பேசுறன்றதான் எல்லாருக்கும் தெரியும், கரெக்டு தானே? யாருக்கு தெரியும் உண்மைன்னா என்னன்னு யாருக்கு தெரியும்? தெரியட்டும், மக்களுக்கு தெரியட்டும்.
நிச்சயமா இந்த ஒரு பதிவு வந்து சவாலான அதே மாதிரி சிந்திக்கக்கூடிய ஒரு பதிவா நீங்க கொடுத்திருக்கீங்க. பார்த்துட்டு இருக்க ஜோதிடர்கள் யார் வேணாலும் இந்த சவாலை ஏற்கலாம். அதற்கேத்த மாதிரி நம்மளுடைய ஒளிபரப்பு வந்து மக்களுக்காக செய்யப்படும். இது
கேட்கப்பட்ட கேள்வி ஒண்ணுதான், அவர் பிறந்ததிலிருந்து இப்பொழுது வரை
அதான் நீங்க கொடுத்த டீட்டெயில்ஸை வந்து ஆல்ரெடி நம்ம ஃபிளாஷ் பண்ணியிருக்கோம்.
நம்ம நம்ம டீட்டெயில் கொடுத்தாச்சு. பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் நீங்க எதிர்காலத்தெல்லாம் நீங்க ஒன்றும் சொல்ல வேணாம், அதெல்லாம் இங்க யாரும் கேட்கல.
நடந்தவற்றை சொன்னா போதும்.
நடந்தது நடந்து கொண்டு இருப்பதை சொல்லுங்க, அவ்வளவுதான்.
நிச்சயமா.
எளிமையான சவால் தான்.
நிச்சயமா.
என்னை பேச விடாமல் தொடர்ந்து பாரம்பரிய ஜோதிடம் அல்லது தொடர்ந்து கால கணிதத்துக்கு எதிராமல் எதிராக என்னை பேச விடாமல் செய்வதற்கு செய்வதற்கு உங்களுக்கு வந்து ஒரு அரிய வாய்ப்பு, மற்ற ஜோதிடர்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு.
நிச்சயம். நிச்சயமா. மரபணு ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயத்தை இன்னைக்கும் ஆராய்ச்சி பண்ணிட்டே இருக்கீங்க. நிறைய பேருக்கு நல்ல விஷயமா சொல்லிட்டே இருக்கீங்க. உங்களுடைய சேவை தொடரட்டும் சார். அடுத்த ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.